நான் தான் அனுப்பினேன் எனக்கு முன்னாடி சீதை மஹிந்தன் போட்டிருக்காரு ஏகப்பட்ட பேர் பேசிருக்காரு எல்லாரும் இந்த காணொலியில போட்டிருக்கிறத நீ அதெல்லாம் இல்ல இல்லைன்னு அதெல்லாம் இப்ப தடிச்சியா இல்லையா இதையே பேசுனாருன்னு தானே சீதை மஹிந்தன் தூக்கி சிறைப்படுத்தின சிறைப்படுத்தினியா இல்லையா ஆதாரம் இல்லையா ஆதாரம் இல்ல ஆதாரம் இல்ல ஆதாரத்தை நீ வச்சு பூட்டிக்கிட்டு என்கிட்ட ஆதாரம் இல்ல ஆதாரம் இல்லைன்னு நீ சரியான சரியான தத்துவம் அது என எல்லாரும் கோட்பாடு சாக்ரிட்டிஸ் எங்கிள்ஸ் எங்கிள்ஸ் இங்கிள்ஸ் அலு மார்க்ஸ் லலினா அம்பேத்கர் எல்லாரையும் பற்றி எங்களால் படிக்க முடியுது இல்ல மொத்தத்தை வெளியில போடு போட்டு படிச்சுட்டு என் மக்கள் உண்மையிலேயே ஒரு பெரியாருன்னு என் தலைமுறை கொண்டாடிச்சுன்னா தலை குனிஞ்சு வார்த்தை தெரிவிச்சுட்டு போயிடும் ஒரு தடவை போடு படிச்சு நான் படிச்ச படிச்சுக்க நான் அனுப்பினாதான் ஏற்கல இது சும்மா போலியா போட்டுருக்கான்னு நீயே சொல்ற இப்ப உனக்கு என்ன பிரச்சனை நீ பத்திரிக்கை நீங்க இந்த மாதிரி எந்த தலைவன் நீ வாதிக்கிட்டு இருப்ப நீ கேள்வி கேட்கணும் பதில் சொன்ன நீ என்னமோ என்னோட தர்க்க மாதிரி பேச்சுக்க நீ நீ பெரியார் சார்பா பேசுறா இப்படி வா வா கேள்விதான் கேட்கணும் சும்மா தம்பி எந்த தலைவனோட நீ தர்க்கம் பண்ணிட்டு இருப்ப இப்படி நேரத்தை வினாடிக்காது கேள்வி நான் இத்தனை கேள்வி கேட்கிறேன் அதுக்கு ஆதாரம் கேட்க மாட்டேன்

இது எப்படி இது ஒண்ணு ஒண்ணா பேசணும் இப்ப வேற ஏதாவது சந்தை இருக்க ஒண்ணு ஒண்ணா பேசணும் சாரி வாக்கரசியல் எனக்கு பாதிப்பு வந்துருதுல பெரியார் நல்லா பெரியாருக்கு ஓட்டு இருக்குல்ல இத்தனை பெரியாரை ஆதரிச்சு பேசுற பெருமக்கு யாராவது ஒருவர் பொது தேர்தல் பொது தேர்தல் இல்ல பெரியாரை பற்றி பேசி பெரியாருடைய தித்தாந்தங்கள் தத்துவங்களை பற்றி பேசி வாக்கு சேகரிக்கவும் ஒருத்தர் தயாரா இருக்கல ஒருத்தர் நீ தடை செய்யப்பட்ட இயக்கம் தீவிரவாதி பயங்கரவாதி பழி சுமத்திய பற்றி தயாரா அப்படி முப்பத்தாறு லட்சம் வாக்கை வாங்கி நான் வந்து அங்கீகாரம் பற்றி இங்க இருந்து இந்த திராவிட கூட்டம் எத்தனை கடிதத்தை தேர்தல் ஆணையத்துக்கு எழுதி கட்டுக்குமா அங்க இருக்கிற அதிகாரி சொல்றாங்க வருது பிரபாகரனை போடுறாரு பிரபாகரனை காட்டுறாரு அதை பேர் தடை பண்ணுங்க பிரபாகரனை காட்டுறாருன்னு ஒரு படத்தை பார்த்தே இந்த பயர்னா எப்படி இருக்கு எந்த இடத்தில் நீங்க சரியா இருந்திருக்கிறீங்க எந்த இடத்துல எது சொல்லுங்க இப்ப இப்ப சமூக நீதி சமூக நீதி ஒரு சமூக நீதினா என்ன தம்பி குடிவாரி கணக்கெடுக்கணும் எல்லாருக்கு எல்லாம் எப்படி எப்படி குடுப்பீங்க தம்பி எல்லாருக்கு எல்லாம் நாங்கள் முத்தரையர் எவ்வளவு உடையார் எவ்வளவு கோணார் எவ்வளவு பிள்ளை எவ்வளவு முதலியார் எவ்வளவு குறவர் எவ்வளவு போயர் எவ்வளவு ஒட்டர் எவ்வளவு முடிந்திருத்த மருத்துவர்களும் எவ்வளவு வண்ணார் எவ்வளவு நாடார் எவ்வளவு தேவர் எவ்வளவு தேவர்னா வெறும் தேவர்னு போட்டக்கூடாது கூடாது கல்லர் மரவர் அகமுடையர் எவ்வளவு படையாச்சி எவ்வளவு கவுண்டர் எவ்வளவு என்ன எண்ணி கொடுத்துரு எடுத்து கொடுக்க நீ யாரு அள்ளி கொடுக்காத அளந்து கொடு அளந்து கொடு இப்படி பாப்போம் இஸ்லாமியர்களுக்கு மூணு புள்ளி அஞ்சு விழுக்காடு அருந்தியதற்கு மூணு விழுக்காடு ரெண்டு பேர் என்னைக்கும் சமமா இருக்கா எப்படி கொடுத்த நீங்க ஏன் இதை பேச மாட்டீங்க நான் கோனாறு நாட்டுல ரெண்டு அமைச்சர் கொடுத்திருக்கிறீங்க எங்க எண்ணிக்கை எவ்வளவு நீங்க உங்க ஐயா கருணாநிதி ஐயா இருக்கும்போதும் சரி ஐயா ஸ்டாலின் இருக்கும்போது உங்க வீட்டுக்குள்ளே ரெண்டு மினிஸ்டர் எடுத்துக்கிறீங்க எப்படி சமூக நீதி இதுதான் கொடுமையான சனாதனம் வீட்டுக்குள்ள இருக்கிற சனாதனத்தை ஒழிக்காம வெளியில வந்து ஜனாதனத்தை ஒழிக்க போறேன் என்ன வேடிக்கையா இருக்குமா இல்லையா என்னது இது எப்படி வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம்ங்கிறது எப்படி வருது வகுப்பு வாரி வகுப்பு வாரி கொடுத்தா எதன் பொருட்டு சமூக முதல்ல என்ன எதன் பொருட்டு கல்வி வேலை வாய்ப்பு அரசியல் அதிகாரம் எனக்கு மறுக்கப்பட்டதோ அதன் பொருட்டே பகுத்து பிரித்து தரணும் இதுதான் இடஒதுக்கீடு இடஒதுக்கீடு கிடையாது இட பகிர்வு பங்கீடு தன சமூக நீதி அப்ப இந்த சமூக நீதி எதுக்கு இந்த தெருவில் ஒருவன் வரக்கூடாது இந்த குளத்தில் குளிக்க கூடாது இந்த கோயிலுக்குள்ள நுழைய இழிமகன் தாழ்ந்த சாதிங்கிறதுக்காக தீண்டத்தகாதவன் என்பதற்காக ஒழிக்கணும்னா எல்லாரையும் போல கல்வி அறிவு கல்வி கேற்ற வேலை வேலை கேற்ற சம்பளம் அதை கொண்டு வாழ்கிற பெருமை மிக்க வாழ்வு வந்தா தான் இந்த ஏற்றதாழ்வு தகர்க்கப்படும் அப்படித்தானே அப்ப அது இருக்கா ஏன் சாதி வாரி கணக்கெடுக்க முடியல ஏன் முடியல பீகார் எடுக்குது எடுத்து வழக்காயிருச்சு அந்த நிலைமை தமிழ்நாட்டுல இருக்காத்தூக்கி அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீட்டை பெற்றுக் கொடுத்தா மறுக்க முடியுமா அந்த இடஒதுக்கீட்ட அன்றைக்கு முதலமைச்சரா இருக்கிற அம்மா ஜெயலலிதா ஒரு சட்டம் இயற்றி சட்ட பாதுகாப்பை கொடுத்துட்டு போயிருக்காங்க நீங்க திராவிடம்னு பேசலைன்னா ஆரியத்துக்கு துணை பேரும் ஆரிய உள்ள வந்து பெருமக்களே அன்னைக்கு அந்த சமூக நீதி அந்த பெற்று கொடுத்த இடஒதுக்களை பாதுகாத்த சட்டப்பேரவை கொடுத்தது அம்மையார் ஜெயலலிதா நீங்க சொல்ற ஆரியம் அந்த ஆரியத்திற்கு செங்கோலை கொடுத்து சமூக நீதி காத்த வீராங்கனை பாராட்டி பட்டம் அளித்தது இன்னைக்கு திராவிட கழகத்தினுடைய தலைவர் வெறுமக்கள் ஐயா வீரமணி அந்த அம்மா இருக்கிற இருக்கிறவரை அவங்களதான் ஆதரிச்சு நின்னீங்க மறுக்க முடியுமா சும்மா நாங்க எ திராவிட கடந்த பாண்டிய நெடுஞ்சலியனின் வாரிசுகள் புரியுது என்ன பாடுறாரு ஆரியன் கண்டாய் தமிழன் கண்டாய் எடையில எங்க கண்டாய் திராவிடனே யார் நீ உனக்கு என்ன பிரச்சனை நாங்க பெரிய புராணம் பாடினால் உனக்கு பிடிக்கல அதே மாதிரி நீ பெரியார் புராணம் பாடினா எனக்கு பிடிக்கும் எப்படி உங்களுக்கு எங்க ஐயா பெரியா இருக்கு உங்க ஐயா பெரியாருக்கு நம்ம ஐயா பெரியார் இருக்கு மொழி விமானம் கிடையாது பேசா கிடையாது விளங்குதா நாட்ட விமானமும் கிடையாது இனா விமானமும் கிடையாது அதனால எங்களுக்கு அவர் மேல எந்த விமானமும் கிடையாது மொழி தேசம் அதெல்லாம் யாருக்காக போராடினீங்க யாருக்கு போராடி பெற்றுக் கொடுத்தீங்க என்ன உங்க சமூக சீர்திருத்தம் இங்க ஒரு அம்பேத்கரும் பெரிய அம்பேத்கரும் முடியுமா ஒன்னா இங்க பாருங்க முதல்ல அதிகாரம் மிக வலிமையானது யாரு யாரு அம்பேத்கர் அனைத்து துன்ப பூட்டுகளுக்குமான சாவிய ஆட்சி அதிகாரம் மட்டுமே இது யாரு அம்பேத்கர் இவர் என்ன சொல்றாரு கற்பி புரட்சி செய் ஒன்று சேரடா எல்லா அரசியல் வலிமை அரசியல் அதிகாரத்தை நோக்கி போடா இவர் தேர்தல் பாதை திருடர் பாதை போகாத ஓட்டு பொறுக்கிகள் அவன் போகாத அடிப்படையே ரெண்டு பேரும் ஐயாயிரம் கிலோமீட்டர்ல இருக்கிறீங்க சொல்லுங்க நீங்க சொல்லுங்க தம்பி ஏதாவது இதுல இருக்குதா வரலாற்றில் புறக்கணிக்கப்பட்ட இனத்தின் மக்கள் ஒரு நாள் தங்களுக்கான வரலாற்றை தாங்களே எழுதுவார்கள் இது அண்ணல் அம்பேத்கர் இனத்தின் மக்கள் அவர் என்ன சொல்றாரு ஒடுக்கப்பட்டு வீழ்த்தப்பட்ட இனத்தின் மக்கள் கிளர்ந்து எழுவார்கள் ஒரு நாள் தங்களுக்கான வரலாற்றை தாங்குற பெரியாருக்கு இனமே கிடையாது ஒருவன் அடிமையாக இருக்கிறான் என்பதை உணர்த்தி விடு பிறகு அவனே கிளர்ச்சி செய்வானு கிளர்ச்சி செய்து போராடுவாங்க அப்படி ஏதாவது உணர்த்தினீங்களா அவன் சாஸ்திரத்துல ஒரு தடவை புராணத்துல எழுதிட்டாங்களா அவன் சாஸ்திரத்தை நாங்கள் மூத்த போட்டு போயிட்டே இருந்துச்சான் கடந்து ஒன்னையே சூத்திர விட்டு போறேன் விட்டு போறேன்னு ஒரு தடவை என்ன ஒருத்தன் போடான்ட்டான் என்னன்னா உங்களை போடான்னு சொல்லிட்டான் என்னன்னா உங்களை போடான்னு சொல்லிட்டான் என்னனே உங்களை செந்தில் என்னன்னு சொல்லுவாரு அவன் அவனை பாரு போடா வாடான்னு கூப்பிடுறேன் ஹாப்பி பர்தி டே டே போட்டவரு தம்பி நீ வந்து எனக்கு புதுசா சொல்லாத அங்கிருந்தா வந்திருக்கேன் புரிதா அதனால என்ன இப்படி பேசலாமா இப்படி நாங்க பெரியாரும் இப்படி பேசலாமா இப்படி பேசலாமா தமிழை என்றும் திருவள்ளுவை ஒரு பைத்தக்காரப்பை யாரும் அடிமை கொள்ளு ஆப்பி ஒரு முட்டாப்பை யாரிய அடிமை ஏங்க என்னது நீங்க ஒரு கேள்விக்கு பதில் தமிழ் சனியன் காட்டுமிராண்டி மொழி அதை படிச்சால் பிச்சை கூட எடுக்க முடியாது எதுக்கு தமிழ்லயே பேசி தமிழ்லயே நீங்க பிச்சை எடுக்கவா இங்கிலீஷ் தானே இங்கிலீஷ்ல எழுத வேண்டியதானே உங்க கருத்துக்களை இங்கிலீஷ்ல இருந்தா யாருக்கும் எழுதினார் போயிருப்போமா இல்லையா இங்கிலீஷ் நீங்க படிக்கல படிச்ச ஒருத்தனை நீங்க சொல்ல சொல்ல எழுதி சொல்லிருக்கலாமே எப்படி இருக்கு காலையில பொங்கல்லை நம்ம கேட்போம் பெரியாரை நான் இன்னைக்கு எதிர்கிறேன் பெரியாரை எனக்கு முன்னாடி அண்ணாவும் கருணாநிதி அவர்களும் எதிர்த்தாங்களே அமைதியா இருக்க அம்மா மணியம்மையை திருமணம் செஞ்சவனா வெளியில வந்து எதுக்காக திராவிடர் கழகத்து இருந்தா அண்ணா வெளியில வந்தாரு எதிர்த்து தானே வந்தாரு அந்த எதிர்ப்ப நீங்க எப்படி பாக்குறீங்க ஐயா பக்தோச்சல முதலமைச்சரா இருக்கும்போது ஈவே ராமசாமி பெரியாருன்னு கூட சொல்ல இந்த கிழவனை இந்த பெரிய ஈவேராவை எதுக்கு தேசிய பாதுகாப்புல கைது செய்யாம இந்த அரசு விட்டு வச்சிருக்குன்னு கேட்டது யாரு நானா வர எதிர்ப்பு சூரியனை விட்டு வைக்கிறேன் எதிர்கட்சியா கூட இல்லாம தோத்து போன சூரியன் அப்ப யாரும் என்ன என்ன பண்ணிட்டாங்க சூரியன் அதெல்லாம் சரி அவங்க சரி உங்களுடைய ஆசையை நிறைவேத்துங்க பாத்துருவோம் பாத்துருவோம் சூரியன் சூரியனை யாரும் என்ன சொல்றாங்க சுட்டரிக்குமா நீங்க பெரிய வீராங்கனை நீங்க புரட்சிகர சிந்தனை கொண்டவர்கள் சமூக சீர்திருத்திற்கு வித்திட்டு மாறுதலை ஏற்படுத்தியவர்கள் மகத்தான கோட்பாடு கொள்ளுகளை கொண்ட கட்சி இன்னும் திராவிட கோட்பாடு திராவிட மாடல் நல்ல வீரர்கள் நீங்க பெரும் பெரும் கோட்பாடு தத்துவங்களை கொண்ட பெருமக்கள் வாக்குக்கு காசு கொடுக்காமல் தேர்தல் களத்திலே நிற்பீங்களா என்ன ஒண்ணுமே பேச மாட்டேங்கிறீங்க கேள்வி கேள்வி மட்டும்தானா நிப்பீங்களா நிப்பார்களா நான் நிப்பேன் நீங்க நிற்பீர்களா நடைமுறையில் அவருடைய பெயர் தாங்கிய கல்வி நிறுவனங்கள்ல கூட ப்ராப்பர்ட்டி ப்ராப்பர்ட்டி அண்ணன் ஆராசாவே பேசுறார் பாருங்க பெரியார் இதை தொடங்கினார் திராவிட கழகத்தை தொடங்கினார் அப்புறம் அண்ணா அவர்கள் அரசியல் கட்சி ஆக்கி வர இப்போதைக்கு பெரியார் இல்லை கணொலி உங்களுக்கு அனுப்பிட்டா அண்ணன் நான் உங்களுக்கு அனுப்புவா அவர் அண்ணன் பேசிருக்காரு பெரியார் இப்ப தேவையில்லைன்றார் அதைத்தான் தான் நானும் சொல்றேன் தேவையில்லை அண்ணா அவர்கள் கட்சி ஆரம்பித்தார் அந்த கலைஞர் அவர்கள் வந்து கட்டி காத்தாத்து இந்த சொத்தை நிறுவிட்டாரு இதை பராமரிச்சா போதும்ங்கிற இந்த சொத்தை இப்ப தெரியாது இது நாட்டை பொலிட்டிக்கல் பார்ட்டி இது ஐயா கருணாநிதியோட ஃபேமிலி ஃபேமிலி ப்ராப்பர்ட்டி இது கார்ப்பரேட் கன்சர்ன் இதில் போய் என்ன பேசிட்டு நீங்க பெரியார் உங்களுக்கு வேணும் பெரியார் இல்லாமல் நிறையா பேசிகிட்டு வேணாம் எனக்கு பல நூறு பெரியாருங்க பல நூறு பெரியா இருக்காங்க என் தாத்தங்க முன்னவர்கள் அவர்களோட ஒப்பிடும்போது ஒண்ணும் இல்லை பெரியாரை இந்த நிலத்தில் யாரோட ஒப்பிடுங்க வேணா ஐயா கருணாநிதியோட ஒப்பிடலாம் வேற பேர அண்ணாவோட கூட ஒப்பிட முடியாது வேற யாரோட ஒப்பிடுவீங்க அதை கொண்டு போய் ஒரு பேர அறிஞன் உலக சிறந்த கல்வியாளனோட போய் ஒப்பிடுவீங்க அவரை அவனுடைய பிலாசபி உலகெந்தும் ஒடுக்கப்பட்ட மானோட சமூகத்துக்கான சிந்தனை விதைச்சவர் இந்த நிலத்துல என்ன அம்பேத்கர் எங்க தாத்தா ரொட்ட மலை சீனிவாசனானா ஒப்பிடுங்க கோட்பாட்டு அளவுல வாங்கப்பா பண்ணுவோம் என்னங்க இப்படி எப்படி நீங்க பெரியாரை நீங்க ஒப்பிடுங்க பெரியாரோட எங்க தாத்தா உங்களை ஒப்பிடுறேன் அதனால அம்பேத்கர் கோட்பாட்டுக்கு இந்த பெரியார் கோட்பாட்டுக்கு எங்க பொருந்துதுன்னு பேசுவோம் எதையாவது ஏழாயிரம் வலை கூட போடுங்க ஏ அதை பத்தி எனக்கு கவலை கிடையாது எனக்கு கவலை கிடையாது எங்களுக்கு பெரியாரால எங்களுக்கு ஒண்ணும் இல்லை பெரியார் இல்லாமல் ஒண்ணும் இல்லை உங்களுக்கு பெரியாரால் ஒண்ணும் இல்லை தமிழர்கள் எங்களுக்கு இதுதான் எங்க கோட்பாடு எங்களுக்கு பல்லாயிரக்கணக்கான முன்னவர்கள் இந்த மண்ணுக்கு மக்களுக்குமாக போராடி இந்த மொழி இன மீட்சிக்கு எழுச்சிக்கு தமிழ் இன மக்களின் நல்வாழ்வுக்கு பாடுபட்ட மக்கள் இங்கேயா நிறைய அந்த அடையாளங்களை நீ ஒற்றை முகத்தை வச்சு மூடி மறைக்க பாக்குறீங்க அது இல்ல அதனால எங்களுக்கு வந்து பெண்ணிய உரிமையா மொழி மீட்சியா சாதி ஒழிப்பு சமூக நீதியா எல்லாவற்றுக்குமான தலைவனா எங்களுக்கு ஒரு தலைவன் இருக்கான் உலக தமிழ் பேரினத்தின் ஒரே தலைவன் பிரபாகரன் அப்போது